ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வருடாந்த மாநாட்டிற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின், சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் ஆகியோருக்கிடையில் இன்று கலந்துரையாடல் இடம்பெற்றதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வருடாந்த மாநாட்டில் இந்திய பிரதமர் உரையாற்றியதுடன் அங்கு சீன ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்தார். மாநாட்டிற்கான அழைப்புக்கும் அன்பான வரவேற்புக்கும் கடந்த 4 தசாப்தங்களாக இந்தியா பயங்கரவாதத்தின் சுமையை சுமந்து வருவதாகவும் பஹல்கம் பயங்கரவாத தாக்குதல் தொடர்பிலும் இந்திய பிரதமர் கூறினார். அதன்போது தமக்கு ஆதரவு வழங்கிய நட்பு நாடுகளுக்கும் அவர் நன்றி தெரிவித்தார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உறுப்பினராக இந்தியாவின் தொலைநோக்கு பார்வை 3 முக்கிய விடயங்களை அடிப்படையாக கொண்டதாகும் எனவும் பிரதமர் மோடி கூறினார். இதனிடையே யுக்ரைன் நெருக்கடியை நிவர்த்திப்பதற்கு சீனா இந்தியா மேற்கொண்ட முயற்சிகளை பாராட்டுவதாக மாநாட்டில் உரையாற்றிய ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் கூறினார். ரஷ்யாவின் விளாடிமிர் புட்டின், இந்தியாவின் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்களை நியாயத்தையும் நீதியையும் நிலைநிறுத்தவும் போருக்கு எதிராக ஒன்றிணையுமாறு சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் அழைப்பு விடுத்தார். இன்றைய அமர்வுக்கு பின்னர் இந்திய பிரதமர் மோடிக்கும் ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுக்கும் இடையே இருதரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. அதன் பின்னர் இந்திய பிரதமர் நாட்டுக்கு செல்லவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார். இதனிடையே ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு யுரேசிய வலயத்தின் அமைதிக்கு பொறுப்பேற்க உள்ளதாக நேற்று நடைபெற்ற இரவு விருந்தில் உரையாற்றிய சீன ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதனிடையே அரசியல், பாதுகாப்பு, பொருளாதார பிரச்சினைகளின் அடிப்படையில் சீனாவுடனான உறவுகளை முன்னேற்றுவதில் உறுதியாக இருப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சீன ஊடகங்களுக்கு இந்த கருத்துக்களை அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் விநியோகத்தை பெற்றுக்கொள்வதை சீனா உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் அவர் மேலும் கூறினார். 2027ஆம் ஆண்டுக்குள் சீனா மோட்டார் வாகன ஏற்றுமதியை அதிகரிக்கும் எனவும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.